கை மட்டும் காமிச்சிருங்க.
இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம், ஆஹ் இந்த படம் ஆஹ் சுமோ படம் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படம் தான் ஜப்பான்ல ஓடி இருக்கு. இப்போ அகில உலக சூப்பர் ஸ்டாருடைய படமும் ஜப்பான்ல ரிலீஸ் ஆக
சார்
ஆ wow
போகுது. ஆஹ் அதை வந்து சு- ஆஹ் குறிஞ்சி சார் தான் ரிலீஸ் பண்றாரு. ஆஹ் இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்ல ஜப்பான்ல சூமோ படம் பார்க்கலாம் எல்லாரும்.
கை காமிச்சிருங்க.
சார், இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் இது உண்மையாலுமே. வெரி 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 very excited.
இல்ல, நான் கூட mic எடுத்து பயங்கரமா ஏதோ சொல்ல போறேன்னு கேட்டா கடைசியில் நம்மள.
நான் இது எவ்வளவு பயங்கரமான ஒரு நியூஸ், நம்மளுடைய தமிழ் படம் ஜப்பான்ல ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது. உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் குறிஞ்சி சார் அண்ட் உங்களுடைய என்டையர் டீம்.
Thank you.
நீங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். So entire cast and crew மேடைக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி சிவானா, ஃபைனலி இத்தனை பேர் கூடி இருக்கிறது சுமோ பாக்குறதுக்காக. டுவெண்ட்டி ஃபிஃப்த் தேட்டர்ஸ் ஹிட் பண்ண போது. ஸோ மக்களுக்கு என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க? அதோட will call the cast and crew.
நம்ம வந்து thank you sir, thank you. நம்ம லைஃப்ல வந்து நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம அமைதியாக இருக்கணும். நம்ம உண்மையாக அந்த வேலையை செஞ்சோன்னா அதுக்கேற்ற டைம் நம்ம வரும். கொஞ்சம் லேட்டாக கூட வரலாம், ஆனால் கரெக்டான டைமில் வரும் அப்படின்றது தான். ஸோ இந்த சூமோ கரெக்டாக April twenty fifth, it's a kids film, குழந்தைங்களுக்கான எடுக்கப்பட்ட ஃபிலிம். எல்லா குழந்தைங்களையும் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு தாராளமாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரியோ இல்லைனா வந்து தனியாக சூப் சாங் அவங்க சொன்ன மாதிரி, அதுக்கு அடுத்தது வந்து டபுள் மீனிங் டைலாக் எதுவுமே கிடையவே கிடையாது. It's everybody's favourite film. So please watch a movie on twenty fifth April in theatres with your family and audience. பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் யார் வேணால் பார்க்கலாம் இந்த படத்தை. So that is a happiest moment. Once again thank you so much Ishari sir, thank you Kurinji sir.
Thank you so much sir.
இந்த படம் வந்து இது வரைக்கும் ஜப்பானில் நாங்கள் நிறைய படம் பண்ணியிருக்கோம். தெலுங்கு, ஆஹ், தமிழ் படம், இதெல்லாம் பாடல்கள் தான். இது வரைக்கும் படம் பண்ணது வந்து முத முத ஃபிஃப்டி பர்சன்டேஜ் படம் ஜப்பானில் பண்ணது. இந்தியா ஜப்பானுங்கிற காம்பினேஷனில் இதுதான் ஃபர்ஸ்ட் படம். அதில் ஸ்பெஷலி சுமோங்கிற கேரக்டர் ஒன்று. ஸோ ஆல்ரெடி ஜப்பானில் பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அவரு ஃபேமஸ் ஆயிட்டாரு. தஷிரோ அப்படிங்கிறவர் அவர் பேர். அவர் ஆல்ரெடி நிறைய ஃபேமஸ் ஆகி நிறைய டிவி இன்டர்வியூஸ், இந்த படத்தில் நடிச்சதுனால நிறைய ஈவெண்ட்ஸுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. So he's become very famous because of Ishari sir இந்த movie.
Yes, thank you sir, thank you so much. இதே ஹாப்பினஸோட அப்படியே நம்மளுடைய காஸ்ட் அண்ட் க்ரூ ஒட்டுமொத்தமாக மேடைக்கு கூப்பிடலாம். Would like to welcome the director Osman sir, நம்மளுடைய சுமு அவர்கள், பிரியா ஆனந்த் அவர்கள், music director of the film Nivas K Prasanna அவர்கள், படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய பெசன்ட் நகர் ரவி சார் அண்ட் ஒட்டுமொத்த cast and crew, associate editor நம்மளுடைய ஜித்து சார், ப்ளீஸ் நீங்களும் வாங்க. Also we would like to welcome Nitin Satya sir from Wales. நீங்களும் மேடையில் இணையணும் ப்ளீஸ். அண்ட் ஒட்டுமொத்த cast and crew, sorry if you miss somebody, யாராவது இருந்தால் கண்டிப்பாக மேடைக்கு வாங்க.